அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம learn Tamil study சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காலேஜ் டிஆர்பிக்கு பயன்படக்கூடிய இதழியல் தொடர்பான வினாக்கள் பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா அலகு 10ல் இடம்பெற்றிருக்கும். ஒவ்வொரு வினாக்களுமே பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான வினாக்கள், தேர்வு நோக்கில் இடம்பெற்றிருக்கும். முதல் வினா, இதழியல் வளர்ச்சிக்கு பெருந்துணை புரிந்தவை காகிதமும் அச்சுக்கூடங்களும். இதழியல் வளர்ச்சிக்கு பெருந்துணை புரிந்தவை காகிதமும் அச்சுக்கூடங்களும். நாட்டின் மிகப்பெரிய காவலாளி, அவசரத்தில் பிறக்கும் குழந்தை, அரசாங்கத்தின் நான்காம் தூண் என்று அழைக்கப்படுவது இதழ்கள். நாட்டின் மிகப்பெரிய காவலாளி, அவசரத்தில் பிறக்கும் குழந்தை, அரசாங்கத்தின் நான்காம் தூண் என்று அழைக்கப்படுவது எதுனா இதழ்கள். ரோம் நாட்டை ஆண்ட மன்னன் ஜூலியஸ் சீசர். ரோம் நாட்டை ஆண்ட மன்னன் ஜூலியஸ் சீசர். கிமு 600இல் அரண்மனை செய்திகளை எந்த பெயரில் ஜூலியஸ் சீசர் எழுதி வைத்தார்? ஆக்டா டைனா. கிமு 600இல் அரண்மனை செய்திகளை எந்த பெயரில் ஜூலியஸ் சீசர் எழுதி வச்சார் அப்படின்னா ஆக்டா டைர்னா என்ற பெயரில் எழுதி வச்சார். ஜேர்னலிசம் என்ற ஆங்கில சொல்லின் தமிழாக்கம் இதழியல். ஜேர்னலிசம் என்ற ஆங்கில சொல்லின் தமிழாக்கத்தினோட பெயர் இதழியல். போர் செய்திகளை தலைநகருக்கு அனுப்பி வைத்தவர் ஜூலியஸ் சீசர். இதழின் தந்தை என அழைக்கப்படுபவர் யாருன்னா ஜூலியஸ் சீசர். இதழின் தந்தை அப்படின்னு பொதுவாக கேட்டால் ஜூலியஸ் சீசர். ஜூலியஸ் சீசருக்கு முன்பே இதழியலின் முன்னோடியாக கருதப்படுபவர் யாருன்னா சிசாரோ. ஜூலியஸ் சீசருக்கு முன்பே இதழியலின் முன்னோடியாக கருதப்படுபவர் சிசாரோ. இந்திய இதழ்களுக்கு மூலங்களாக இருப்பவை யாருடைய கல்வெட்டுக்கள் அப்படின்னு பார்த்தோன்னா அசோகருடைய கல்வெட்டு. அப்போ இதழ்களுக்கு முன்னோடியாக இருக்கக்கூடிய கல்வெட்டு அசோகருடைய கல்வெட்டு. இந்திய இதழ்களுக்கு மூலங்களாக இருப்பவை யாருடைய கல்வெட்டுனா அசோகர். ஒரு மொழியில் பத்திரிகைகள் உள்ள நாடு இங்கிலாந்து, பிரான்ஸ். ஒரு மொழியில் பத்திரிகைகள் இருக்கக்கூடிய நாடுன்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தும் பிரான்ஸும். பல இதழ்களின் வரலாறு உள்ள நாடு அப்படின்னு பார்த்தோன்னா இந்தியா. ஒரு மொழியில் பத்திரிகைகள் உள்ள நாடு இங்கிலாந்து, பிரான்ஸு. பல மொழிகளில் இதழ்களின் வரலாறு உள்ள நாடு இந்தியா. அரசின் ஆணைகளை தாங்கிய கடிதங்கள் எதற்கு வழிகாட்டியாக அமைந்தன? செய்தி இதழ்கள் உருவாவதற்கு வழிகாட்டியாக அமைந்தன. அரசின் ஆணைகளை தாங்கிய கடிதங்கள் எதற்கு வழிகாட்டியாக அமைந்தன அப்படின்னா செய்தி இதழ்கள் உருவாவதற்கு. யாருடைய ஆட்சி காலத்தில் செய்தி தொடர்புகள் முறைப்படுத்தி வழங்கப்பட்டது அப்படின்னா முகமதிய மன்னர்கள் ஆட்சி காலத்தில். யாருடைய ஆட்சி காலத்தில் செய்தி தொடர்புகள் முறைப்படுத்தி வழங்கப்பட்டது? முகமதிய மன்னர்கள். எழுத்தாளர்களுக்கு மிகவும் சுதந்திரம் கொடுத்த அரசர் யாருன்னா அவுரங்கசீப். எழுத்தாளர்களுக்கு மிகவும் சுதந்திரம் கொடுத்த அரசர் அவுரங்கசீப். அவுரங்கசீப் கால எழுத்தாளர்களை பற்றி தன்னுடைய குறிப்புகளில் எழுதி வைத்த மருத்துவர் யாருன்னா பீராங்கி பெர்னியர். அவுரங்கசீப் கால எழுத்தாளர்களை பற்றி தன்னுடைய குறிப்புகளில் எழுதி வைத்த மருத்துவர் பீராங்கி பெர்னியர்.
அரண்மனை செய்திகளை திரட்டுபவர்களை எவ்வாறு அழைத்தனர் அப்படின்னா சாவானிக் நாவிஸ். அரண்மனை செய்திகளை திரட்டுபவரை எவ்வாறு அழைத்தனர் அப்படின்னா சாவானிக் நாவிஸ் என்ற பெயராலையும், நாட்டின் பல பகுதிகளுக்கும் சென்று செய்திகளை திரட்டுபவர்களை எவ்வாறு அழைச்சாங்க அப்படின்னா வாக்கியா நாவிஸ் அப்படின்னு அழைச்சாங்க. நாட்டின் பல பகுதிகளுக்கும் சென்று செய்திகளை திரட்டுபவர்களுக்கு பெயர் வாக்கியா நாவிஸ். அரண்மனை செய்திகளை திரட்டுபவர்களுக்கு பெயர் சாவானிக் நாவிஸ். செய்திகளை எழுதி அனுப்பும் ஒற்றர்களை எவ்வாறு அழைப்பர் அப்படின்னா சோஃபியா நாவிஸ். செய்திகளை எழுதி அனுப்பக்கூடிய ஒற்றர்களுக்கு பெயர் சோஃபியா நாவிஸ். புத்த மத கொள்கைகளையும் அரசு கட்டளைகளையும் பரப்புவதற்கு எவை பெரிதும் பயன்பட்டனனா அசோகருடைய கல்வெட்டு. புத்த மத கருத்துக்களையும் அரசு கட்டளைகளையும் பரப்புவதற்கு பெரிதும் பயன்பட்டது அசோகருடைய கல்வெட்டு. முதல் பத்திரிகை என அழைக்கப்படுவது பீகிங் கெஜெட். முதல் பத்திரிகை என அழைக்கப்படுவது பீகிங் கெஜெட். பீகிங் கெஜெட் என்ற மரத்தால் செய்த கருவிகளை கொண்டு பத்திரிகைகள் வெளிவந்த நூற்றாண்டு அப்படின்னா எந்த நூற்றாண்டுகளில் வந்ததுன்னா 8 மற்றும் 9ஆம் நூற்றாண்டு. பீகிங் கெஜெட் என்ற மரத்தால் செய்த கருவிகளை கொண்டு பத்திரிகைகள் வெளிவந்த நூற்றாண்டு 8 மற்றும் 9ஆம் நூற்றாண்டு. அச்சுக்கலை முதன் முதலில் தோன்றிய நாடு சீன நாடு. அச்சுக்கலை முதன் முதலில் தோன்றிய நாடு பார்த்திங்கன்னா சீன நாடு. இந்திய நாட்டில் தமிழ் வேத நூலை வெளியிட்ட முதல் அச்சகம் எங்கு உள்ளது? தரங்கம்பாடி. இந்திய நாட்டில் தமிழ் வேத நூலை வெளியிட்ட முதல் அச்சகம் உள்ள இடம் பார்த்திங்கன்னா தரங்கம்பாடி. கிபி 141 களிமண்ணில் எழுத்துக்களை செய்து தகடு, சுத்தி போன்றவற்றை கொண்டு கடினப்படுத்தி அச்சிடும் முறையை கொண்டு வந்தவர் சீனர் டிசைன் என்பவர். சீன நாட்டை சார்ந்த டிசைன் என்பவர். கிபி 141 களிமண்ணில் எழுத்துக்களை செய்து தகடு, சுத்தி போன்றவற்றை கொண்டு கடினப்படுத்தி அச்சிடும் முறையை கொண்டு வந்தவர் சீன நாட்டை சேர்ந்த டிசைன் என்பவர். இந்தியாவில் இதழியல் வரலாறு படைத்தவர் ஜேம்ஸ் அகஸ்டஸ் உக்கி. இந்தியாவில் இதழியல் வரலாறு படைத்தவர் ஜேம்ஸ் அகஸ்டஸ் உக்கி. முதல் இந்திய செய்தித்தாளின் பெயர் வங்காள கெஜெட் அல்லது கல்கத்தா கெஜெட். முதல் இந்திய செய்தித்தாளின் பெயர் என்னன்னா வங்காள கெஜெட் அல்லது கல்கத்தா கெஜெட். ஜேம்ஸ் அகஸ்டஸ் உக்கி செய்திகள் எந்த நடையில் இருக்கும் அப்படின்னா எல்எல் நடையில் நகைச்சுவையோடு இருக்கும். ஜேம்ஸ் அகஸ்டஸ் உக்கியின் செய்திகள் எந்த நடையில் இருக்கும்? எல்எல் நடை. ரஷ்யாவில் எந்த ஆண்டு முதல் இதழ் வெளிவரத் தொடங்கின அப்படின்னா 1703. ரஷ்யாவில் எந்த ஆண்டு முதல் இதழ்கள் வெளிவர தொடங்கின 1703. இதழ்களை எந்த நாளன்று வெளியிடக்கூடாது அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை. இதழ்களை எந்த நாளன்று வெளியிடக்கூடாது அப்படின்னு கட்டளை இருந்துச்சுன்னா ஞாயிற்றுக்கிழமை. அச்சிட விரும்பும் எல்லா செய்திகளையும் யாரிடம் காட்டி முன் ஒப்புதல் பெற வேண்டும்? தலைமைச் செயலர். அச்சிட விரும்பும் எல்லா செய்திகளையும் யாரிடம் காட்டி முன் ஒப்புதல் பெற வேண்டும்? தலைமைச் செயலர். இதழ்களுக்கான ஒழுங்குமுறையை கொண்டு வந்த ஆளுநர் யாருன்னா வெல்லஸ்லி. இதழ்களுக்கான ஒழுங்குமுறையை கொண்டு வந்த ஆளுநர் வெல்லஸ்லி பிரபு. பம்பாய் குரியர் வெளிவந்த ஆண்டு 1790. பம்பாய் குரியர் வெளிவந்த ஆண்டு 1790. பம்பாய் குரியருடைய ஆசிரியர் லூக் அஸ்பர்னர். பம்பாய் குரியருடைய ஆசிரியர் லூக் அஸ்பர்னர். பம்பாயில் வெளிவந்த முதல் இதழ் பம்பாய் ஹெரால்டு. பம்பாயில் வெளிவந்த முதல் இதழுக்கு பேர் பம்பாய் ஹெரால்டு. இந்தியன் ஹெரால்டு என்ற இதழை நடத்தியவர் ஹாம்ரீஸ். இந்தியன் ஹெரால்டு என்ற இதழை நடத்தியவர் ஹாம்ரீஸ். சென்னை குரியரின் ஆசிரியர் யாருன்னா ஹியூக் பாய்டு. சென்னை குரியரின் ஆசிரியர் ஹியூக் பாய்டு. இதழ்களுக்கான ஒழுங்குமுறைகளை மீறுபவர்களுக்கு என்ன தண்டனை வழங்கப்பட்டது அப்படின்னா நாடு கடத்துதல் தண்டனை. இதழ்களுக்கான ஒழுங்குமுறைகளை மீறுபவர்களுக்கு வழங்கப்பட்ட தண்டனை நாடு கடத்துதல். இதழ்கள் யாரின் அடக்குமுறை காரணமாக 17 ஆண்டுகள் தட்டு தருமாறி இருந்தது அப்படின்னா வெல்லஸ்லி காலத்தில் தான். இதழ்கள் யாருடைய காலத்தில் தட்டு தடுமாறி இருந்ததுன்னா வெல்லஸ்லி காலத்தில். கார்டியன் என்ற இதழ் வெளிவந்த ஆண்டு 1818. கார்டியன் என்ற இதழ் வெளிவந்த ஆண்டு 1818. ஹேஸ்டிங் பிரபு தலைமை ஆளுநராக பொறுப்பேற்ற ஆண்டு 1813. ஹேஸ்டிங் பிரபு தலைமை ஆளுநராக பொறுப்பேற்ற ஆண்டு 1813. இந்தியரால் நடத்தப்பட்ட முதல் இதழ் வங்காள கெஜெட். இந்தியரால் நடத்தப்பட்ட முதல் இதழ் வங்காள கெஜெட். வங்காள கெசட் வெளிவந்த ஆண்டு 1815. வங்காள கெசட் வெளிவந்த ஆண்டு 1815. உலகத்தின் மிக பழமையான முதல் இதழ் என்னன்னா பீஜிங் கெஜெட். உலகத்தின் மிக பழமையான முதல் இதழ் பீகிங் கெசட். கிபி 1450இல் அச்சுப்பொறியினை கண்டுபிடித்தவர் ஜான் கூட்டன்பர்க். கிபி 1450இல் அச்சுப்பொறியை கண்டுபிடித்தவர் ஜான் கூட்டன்பர்க். சீசர், சிசாரோ இருவரும் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்கள் அப்படின்னா முதல் நூற்றாண்டு. சீசர், சிசாரோ இருவரும் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்கள்? முதல் நூற்றாண்டு. லண்டனின் முதல் நாளிதழ் போஸ்ட் பாக்ஸ். லண்டனில் வந்த முதல் நாளிதழ் போஸ்ட் பாக்ஸ். பெங்கால் கெசட் இதழை வெளியிட்டவர் யாருன்னா கங்காதர் பட்டாச்சாரியார். பெங்கால் கெசட்டை வெளியிட்டவர் கங்காதர் பட்டாச்சாரியார், வங்காளத்தை சேர்ந்தவர்.
இதழ்களின் மீது விதிக்கப்பட்டிருந்த கட்டுப்பாட்டை நீக்கியவர் ஏஸ்டிங் பிரபு. இதழ்கள் மீது விதிக்கப்பட்டிருந்த கட்டுப்பாட்டை நீக்கியவர் ஏஸ்டிங் பிரபு. முற்போக்கு சிந்தனைகளை வெளியிட்ட இதழ் எழுத்து, தாமரை, மனிதன் என்ற மூன்று இதழ்களுமே. முற்போக்கு சிந்தனைகளை வெளியிட்ட இதழ்கள் எழுத்து இதழ், தாமரை, மனிதன். தமிழ் சிற்றிதழ்களின் முன்னோடி என்று அழைக்கப்படுபவர் பாரதி. தமிழ் சிற்றிதழ்களின் முன்னோடி பாரதியார். சிற்றிதழ்களை லிட்டில் மேகசைன் என்று வழங்கியவர் யாருன்னா வல்லிக்கண்ணன். தமிழ் சிற்றிதழ்களை லிட்டில் மேகசைன் என்ற பெயரில் வழங்கியவர் வல்லிக்கண்ணன். பாரதியார் தொடங்கிய இதழ்கள் சக்கரவர்த்தினி 1904இல் தொடங்கினார். இந்தியா 1906. பாரதியார் தொடங்கிய இதழ்கள் சக்கரவர்த்தினி, இந்தியா. சக்கரவர்த்தினி இதழ் 1904, இந்தியா 1906. பெர்சிவல் பாதிரியார் தொடங்கிய தினவர்த்தமானி எவ்வகை இதழ் அப்படின்னா வார இதழ். அவர் தொடங்கும்போது வார இதழாக இருந்தது. பெர்சிவல் பாதிரியார் தொடங்கிய தினவர்த்தமானி எவ்வகை இதழ்னா வார இதழ். வாவேசு ஐயரின் பாலபாரதி வெளியான ஆண்டு 1924. வாவேசு ஐயருடைய பாலபாரதி இதழ் வெளியான ஆண்டு 1924. பஞ்சாமிர்தம் என்ற இதழ் தொடங்கியவர் யாருன்னா மாதவையா, 1924. இப்போ பஞ்சாமிர்தம் என்ற இதழை நடத்தியவர் மாதவையா, ஆண்டு 1924. சுதந்திர சங்கு என்ற இதழை தொடங்கியவர் சங்கு சுப்பிரமணியன். சுதந்திர சங்கு என்ற இதழை தொடங்கியவர் சங்கு சுப்பிரமணியன், 1930. இப்போ இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா நம்ம இதழியல் தொடர்பாக கிட்டத்தட்ட 70 வினாக்களுக்கு கிட்ட நம்ம பார்த்துருக்கோம். கட்டாயமாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் நம்ம தொடர்ந்து College TRBக்கான பதிவுகளை நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.